இன்றைக்கு ஃபெப்ரவரி நாலு உலக புற்றுநோய் தினம் வேர்ல்டு கேன்சர் டே வருஷா வருஷம் இந்த தேதியில் ஒரு புற்றுநோய் விழிப்புணர்வு உண்டாக்குவது ஒரு வழக்கமாக கொண்டு எல்லாரும் வச்சுருக்கிறாங்க அதே மாதிரி இந்த வருஷம் அப்போலோ ஹாஸ்பிட்டல் குழுமத்தின் சார்பாக இந்த புற்றுநோய் விழிப்புணர்வுக்காக ஒரு தீம் யூனிஃபை டு நோட்டிஃபை என்று உண்டாக்கியிருக்கிறாங்க அப்போலோ ஹாஸ்பிட்டல் குழுமத்தின் தீம் வந்து யூனிஃபை டு நோட்டிஃபை அப்படின்னு உண்டாக்கியிருக்கிறாங்க யூனிஃபை டு நோட்டிஃபை கேன்சர் கேன்சரை வந்து ஒரு நோட்டிஃபையபிள் டிசீஸாக உண்டாக்க வேண்டும் ஏற்கனவே தமிழ்நாடில் இது நோட்டிஃபையபிள் டிசீஸ் தான் தமிழ்நாடு பொது சுகாதார சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போதில் வந்தது அது மூலமாக ஆர்டர் போட்டிருக்கிறாங்க புற்றுநோயை வந்து நோட்டிஃபை பண்ண வேண்டும் என்று இதே மாதிரி வேறு பதினஞ்சு மாநிலங்கள்லையும் இருக்கிறது அதே போல் இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களிலும் மாநிலங்களிலும் ஒரு கோரிக்கை அப்போலோ ஹாஸ்பிட்டல் மூலமாக மத்திய அரசுக்கு முன்வைக்கிறோம் சென்ட்ரல் கவர்மெண்ட் இஸ் டு மேக் டிசீஸ் அண்டர் லா இப்படி பண்ணிட்டோம் என்றால் நாடு முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா கேன்சர் டிசிவும் நமக்கு அக்யூரேட்டாக ரெஜிஸ்டர் பண்ணி எந்தெந்த ஊரில் எந்தெந்த கேன்சர் அதிகமாக இருக்குது எந்தெந்த ஊரில் எந்தெந்த கேன்சர் கம்மியாக இருக்குது எந்தெந்த ஊர்களில் கேன்சர் கார்டு சிகிச்சைக்கான வாய்ப்புகள் கம்மியாக இருக்குது என்பதை தெரிஞ்சு ஹெல்த் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பிளானிங்கை பர்ஃபெக்டாக ஆக்க முடியும் அடுத்த எட்டு பத்து வருஷத்தில் நோட்டிஃபிகேஷன் பண்ணலாம் அதுதான் இதனுடைய குறிக்கோள் டு பிளான் அப்ராப்ரியேட் இன்சுலேஷன் ஆஃப் ஹெல்த் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கடந்த ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாக ஆராய்ச்சி மூலம் மோனோக்ளோலல் ஆன்டிபாடிஸ் சொல்லக்கூடிய ஒரு வகையான புற்றுநோய் மருந்துகளை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க அதில் ஒரு இருபது முப்பது வகை மருந்துகள் காமன் உபயோகத்துக்கு வந்துருச்சு புற்றுநோய்களுக்கு வைத்தியம் பார்க்கக்கூடிய மருந்துகள் வந்துருச்சு பிரச்சனை வந்து அது ஒரு டோஸே ஒரு இருந்து எட்டு லட்சம் பத்து லட்சம் பன்னெண்டு லட்சம் வரும் ஒரு டோஸே ரெண்டு வாரத்துக்கு ஒருக்கா மூணு வாரத்துக்காக கொடுக்க வேண்டியிருக்கு அப்போ ஆறு மாதம் சிகிச்சை பண்ணப்பட எவ்வளோ ரூபாய் செலவாகும்னு கவனிச்சிக்கலாம் அது இந்தியாவில் இன்னும் கிடையாது அந்த ஒரு காரணம் அந்த எட்டு லட்சம் பத்து லட்சம் வர காரணமே வரி தான் ஸோ வரியை குறைச்சோம்னா அந்த அளவுக்கு விலையும் குறையும் ஸோ அது ஒரு ஏற்பாடு நல்ல வெல்கம் மூவ் கவர்மெண்ட் பண்ணுறது நிச்சயமாக உபயோகமானது தான் அதே சமயம் நாளாக இந்த மருந்துடைய விலைகள்லாம் குறையும் உதாரணமாக இப்போ ஒரு மருந்து யூஸ் பண்ணுறோம் பார்ப்பு புற்று நோய்க்கு டிராஸ்டூசு மேப் அப்படின்னு அது வரும்போது ஒன்றரை லட்சம் இருந்துச்சு ஒரு டோஸு ஒரு வருஷம் கொடுக்கணும் மூணு வாரத்துக்கு ஒருக்கா இப்போது அதனுடைய விலை வந்து முப்பத்தஞ்சாயிரம் தான் இதே மாதிரி வேறு சில மருந்துகள் இருக்குது ஸோ நிச்சயமாக வரி விளக்கு வரி விளக்கு இல்லை மற்ற வய வரி விளக்கு கொடுத்தால் கூட நோயாளிகள் பயனடைவார்கள் சந்தேகமே கிடையாது அடுத்தாப்புல நீங்கள் கேட்டீங்க இரநூறு வைக்க சென்டர்ஸ் வைக்க போகிறாங்க சந்தோஷம் அதுக்கு என்ன பட்ஜெட் எப்படி வருது என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது நமக்கு தெரியாது ஆனால் நிச்சயமாக எப்போ வசதிகள் கூடுதோ அப்போ பயனாளி பயனாளிகளும் கூடுவாங்க ஸோ பெனிஃபிஷியரிஸ் கூடுவாங்க புற்றுநோய்க்கான கண்ட்ரோலும் பெட்டரும் சந்தேகங்களே